இப்படி ஒரு ஆட்சியாண்டு இலங்கை மக்களே வியக்கிற வகையிலான ஒரு சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கு. அதாவது பார்த்தோம்னா, இலங்கை ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியின் வீடு முழுமையாக இந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அங்க எந்த ஒரு முப்படை வீரர்களோ அல்லது போலீஸ் அதிகாரிகளோ யாருமே இல்லை. அங்க அவரும் அவருடைய மனைவியார் மட்டும்தான் அவருடைய வீட்டை சுத்தப்படுத்துற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு ஊடகவியலாளர்கள் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதிலண்டா, இலங்கை முழுவதுமே அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கு, ஆக என்னுடைய வீட்டை நானே சுத்தப்படுத்தினா போதும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஆனா இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள காலப்பகுதிகளில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு நிச்சயம் ஏதோ ஒரு வேலைக்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த ஆட்சியில அந்த பாதுகாப்பு அதிகாரி தனக்கு தேவையான வேலையை தான் மட்டுமே செய்வர், தான் ஒரு பாதுகாப்பு அதிகாரியா இருக்கிறபடியா தனக்கு யாருமே தேவையில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறது ஒரு நெகிழ்ச்சியான விடயமா பேசப்படுகிறது.